ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை இதே போல் வெறும் எண்ணெய் சட்டியில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வாசமாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த கேப்பில் வந்து நெய்யை ஹீட் பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு லட்டுக்கு நெய் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். நெய்யை நல்லா ஹீட் பண்ணி இது கூட வந்து முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வறுத்த முந்திரி தான் நம்ம செய்யக்கூடிய இந்த பாசிப்பருப்பு லட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதனால் வந்து நெய்யில் வந்து முந்திரியை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு முந்திரியை நல்லா வறுபடட்டும். வறுத்து வச்ச முந்திரி ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பாசிப்பருப்பு எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் சுகர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பவுட்ரு பண்ண பாசிப்பருப்பை இதே போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இதே போலவே நல்லா சலிச்சு எடுத்து எக்ஸஸாக வரக்கூடிய இந்த தூள்லாம் வந்து கொட்டிடலாம். இது நமக்கு தேவை கிடையாது. இப்போ நம்ம சலிச்சு வச்சுருந்த மாவில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து நெய்யை நல்லா ஹீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் வந்து நீங்கள் ஸ்பூனை வச்சு இதே போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நீங்கள் ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதை வந்து எல்லா மாவையும் ஒன்று போல் நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இதே போல் மாவை நல்லா ஒன்று போல் பிணைஞ்சி வச்சுட்டு இதுலேருந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பால் சைஸில் கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன முந்திரியை வந்து மேலே டெக்கரேஷனுக்காக வச்சுருவோம். அவ்வளோதான், நம்மளோட பாசிப்பருப்பு லட்டு ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் மீதம் இருக்கிற எல்லா மாவுலையும் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இதே சைஸில் எல்லா மாவுலையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து ஈவினிங் டயத்தில் பிள்ளைங்களுக்குலாம் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி கேட்பாங்க. நம்ம வீட்டிலே சட்டுன்னு செஞ்சு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த பாசிப்பருப்பு லட்டுன்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த பாசிப்பருப்பு லட்டை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.